எப்படி உங்களுக்கெல்லாம் ஸ்கூலில் கிளாஸில் திடீர்னு ஒரு கொஸ்டின் ஹவர்ஸ் வந்துச்சுன்னா எவ்வளோ பின் ட்ராப் ஆகிடுவீங்க, என்ன கேட்க போகிறாங்களோ நம்ம என்ன பதில் சொல்ல போகிறோமோ நீங்களாம் எப்படி அந்த மனநிலையில் இருப்பீர்களோ அப்படிதான் நானும் நம்முடைய மாண்பு அமைச்சர் நாசனன் அவர்களும் எங்களோட கேபினட் மீட்டிங்கில் அதை முடிச்சுட்டு இப்போ நாங்கள் நேராக வரோம். ஏன்னா எங்களுடைய தலைமை ஆசிரியர் மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கேபினட் மீட்டிங் வரும்போது அமைச்சர்கள் மட்டும் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த இடம், எந்த அமைச்சரை வேணால் என்ன கேள்வி வேணால் அவர் கேட்பார், துறை சார்ந்த கேள்விகள் கேட்பார். அவர் சொன்னது போல பத்திரிகை செய்தியை பார்த்து சில கேள்விகளை கேட்பார். அதுக்கெல்லாம் அவர் தயாரான நிலையில போகணும். எந்த செய்தி எப்போ கேட்பார் எங்களுக்கும் தெரியாது. ஸோ அதெல்லாம் முடிச்சதுக்கு பிறகு ப்ரெஸ் மீட்லாம் முடிச்சுட்டு வரதுக்கு கொஞ்சம் காலதாமதமாக இருக்குது. நாங்கள் என்னதான் ரெண்டு அமைச்சர் நாங்கள் பேசிட்டு போனாலும் நீங்கள் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் மொபைல் ஃபோன் எடுத்து எதை பார்க்க போறீங்க? ரீல்ஸ் தான் பார்க்க போறீங்க நீங்கள். ஸோ நம்மை பொறுத்த வரைக்கும் நேற்று நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மடிக்கணினி வழங்கிட்டு சொல்லும்போது எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் it has both good and bad sides. அதில் நாம எதை தேர்ந்தெடுக்க போகிறோம் அப்படின்னு ரொம்ப அழகாக நேற்று எடுத்து சொன்னோம். அதனால தான் அந்த லேப்டாப் வழங்கும் போது கூட அந்த லேப்டாப்பை எப்படி நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று கல்லூரியுடைய மாணவர்களுக்கெல்லாம் எடுத்து சொன்ன ஒரு விதமாக நேற்று அமைந்தது. ஆக எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை நாம் உருவாக்கிட வேண்டும் என்று நாம் ஆசைக்கிறோம். சரி, 1950ஸ்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கம்ப்யூட்டர் வந்துச்சு. அது அண்ணா யூனிவர்சிட்டியில இருந்தது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்த பொழுது தந்தை பெரியார் சொன்னாரா, ஏன்னா ஏதோ கணினி ஏதோ வந்திருக்காம்பா, என்னை அங்கே போய் கூட்டிட்டு போய் காமிங்களே அப்படிங்கும் பொழுது அவரால் நடக்க முடியாது. அவர் ஒரு சேர்ல உட்கார வச்சு அந்த சேர்ல தூக்கிக்கிட்டே போய் காமிச்சாங்க அதை. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பகுத்தறிவு சிந்தனை அப்படிங்கும் பொழுது அந்த சிந்தனை சார்ந்து வருகின்ற அறிவியலை அன்னைக்கு பாராட்டியவர் தந்தை பெரியார் அவர்கள். ஸோ அவருடைய வழியில் தான் இன்றைக்கு நாம திராவிட மாடல் என்கின்ற ஒரு ஆட்சியை நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நடத்திட்டு இருக்கிறார். நம்மளை பொறுத்த வரைக்கும் நாம ஒரு சிஸ்டத்தை நம்ம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இதை பார்த்து மற்ற மாநிலம் மற்ற கண்ட்ரிஸ், இப்ப தமிழ்நாடுன்னு ஒரு ஸ்டேட் இருக்காப்பா, அங்கே திராவிடியன் மாடல்னு சொல்றாங்களப்பா, அந்த எஜுகேஷன் சிஸ்டம் நல்லா இருக்கிறாப்பா அப்படின்னு அவங்க சொல்லிக்கின்ற அளவுக்கு நாங்கள் எங்களை செல்ஃப் அசஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது சரியா வருமா, அடுத்தது என்ன பண்ணலாம். அவங்க சொன்னாங்க பார்த்தீங்க, இந்த ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி, எதுக்காக ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி நாங்கள் எடுத்துக்கணும்? தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னது நம்மளுடைய ஸ்டேட்ல படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு நமக்கு தான் தெரியும். டெல்லியில் ஒரு ஆள் உட்காந்துட்டு நமக்கு இங்கே ஆர்டர் போட்டால் எப்படி நம்ம பிள்ளைங்களை ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதற்காகத்தான் இன்னைக்கு நாங்களே அதை நம்ம உருவாக்கணும். ஸோ இந்தியாவில் வேறு எந்த ஸ்டேட்டும் உருவாக்காத ஒரு பாலிசி நம்முடைய ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியை தமிழ்நாடு மட்டும்தான் உருவாக்கியிருக்கு. அது யாருக்காகனா உங்களுக்காக தான். ஸோ இப்படி ஒரு அரணாக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் இன்னைக்கு இந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் இல்லை அப்படின்னா அவங்க என்னென்னலாம் சொல்லுவாங்க அதை கேட்டுட்டு நீங்க உட்காந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க உதாரணத்துக்கு நீங்க ஒரு 10 மார்க் வாங்க, நாளைக்கு வெறும் நீங்க 4 மார்க் 3 மார்க் 2 மார்க்னு குறைஞ்சிட்டே போறீங்க. ஏன்னா அவன் என்ன நினைக்கிறானோ அதை உங்க மேல திணிப்பான். அதனாலதான் இங்க பேசி நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் சொன்னது இருமொழி கொள்கைக்கு காரணம் என்ன?
First you have to conceive in our mother tongue. நான் தமிழில் முதல்ல என்னன்னு என் ஐடியாவை நான் ஃபஸ்ட் நான் வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் நான் டிரான்ஸ்லேட் பண்ணி நான் வெளியில் கொண்டு போகிறேன். நான் that's why always use to say Tamil is for our identity and English is for opportunity. So அந்த ரெண்டுத்துலையுமே நீங்கள் வெல் வர்ஸாக இருந்துட்டீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய அரசியல் சட்டம் சொல்லக்கூடிய 8th ஸ்கெடியூலில் இருக்கக்கூடிய 22 மொழியும் நம்ம படிக்கலாம். நம்ம எந்த மொழிக்கும் எதிர்ப்பானவர்கள்லாம் கிடையாது. ஆனால் திணிக்காதீங்க எங்கள் மேலே. எங்களுக்கான எங்கள் தாய்மொழி இருக்கின்றது, எங்களுக்கான ஆங்கிலம் இருக்கின்றது. அது போதும். நான் அறிவியல் சார்ந்து எங்கள் பிள்ளைங்களை நீங்கள் உலகத்தில் எந்த பிளாட்ஃபார்ம் கொடுத்தா போய் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்துருவாங்க. ஸோ அது சார்ந்ததற்காகத்தான் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் பேசும்போது ஏன் இருமொழி கொள்கையை நம்ம உயர்த்தி பிடிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு தெளிவை இங்கே அவர் எடுத்து சொல்லியிருக்கிறார். ஸோ இங்கே வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், தமிழ்நாடு முதலமைச்சர் நம்முடைய துணை முதலமைச்சர் சொல்ற மாதிரி தான், ரீல்ஸில் ஹீரோவை தேடாதீங்க. நான் பப்ளிக் லைஃப்ல உங்களுக்காக யார் உழைக்கிறா அப்படிங்கிறத பாருங்க. ரியல் ஹீரோவை தேடுங்க. ஓட்டு போடுறத விட என் வேலை முடிஞ்சு எங்கள் எம்எல்ஏ பேர் கூட எனக்கு தெரியாதுன்னு சொல்றது பெருமை கிடையாது. எனக்கு ஒரு பிரச்சனை, எனக்கு ரோடு போடல நான் யாரை நான் தொடர்பு கொள்ள வேண்டும், எனக்கு தண்ணி வரல நான் யாரை நான் கேட்கணும், எனக்கு கரண்ட் இல்லை நான் யாரை கேட்கணுங்கிறதுக்கு பார்த்தீங்களா, அதுதான் முக்கியம். உங்களுக்கான அந்த ரியல் ஹீரோஸ் அப்படிங்கிறதுக்காகத்தான் இங்கே உட்கார்ந்து நான் நாசர் அவர்கள் இன்றைக்கு உங்கள் வீட்டு பிள்ளையாக தொடர்ந்து இங்கே வெற்றி பெற்றுவதற்கு காரணம் மக்களுடைய நலன்கள் மூலமாக அவர் தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறார்.